Madan Gowri Pakistan போயிட்டு வந்துட்டான் இந்த மாதிரி போட்டு. டேய், நான் பாகிஸ்தான் வாழ்க்கையில பார்த்தது கூட இல்லடா.
அப்புறம் ஏண்டா மதன் இப்படி பதற?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
வலியெல்லாம் கிடையாது, பயம்தான். பயங்கரமான பயம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. மத்திய அரசாங்கம் பாகிஸ்தான் பன்னிஸ்தானை எப்படி வேட்டையாடினாங்களோ அதே போல இந்தியாவுக்கு உள்ள இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு சிங்சாங் போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள எல்லாம் இன்னைக்கு வேட்டையாடிட்டு வர்றாங்க. மல்கோத்ரா அப்படிங்கிற யூடியூபரை இன்னைக்கு பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கிட்டு இருக்காங்க. 10 பேரை இதுவரைக்கும் இந்தியா முழுவதும் பன்னிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்து பன்னிஸ்தானுக்கு ஆதரவான வேலைகளை பண்ண 10 பேரை இதுவரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைதுகளால தான் மதன் கௌரி போன்றவர்கள் இப்ப பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க, பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க எப்பவுமே டைரக்டா அப்பா நல்லா பாகிஸ்தானும் சப்போர்ட் பண்றேன், பாகிஸ்தான் தான் நல்ல நாடு அப்படி இப்படிலாம் பேச மாட்டாங்க. அப்படியே மொல்ல அப்படியே மக்களை குழப்புற மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் ரொம்ப நல்லவங்க, பாகிஸ்தானோட கலாச்சாரமும் இந்தியாவோட கலாச்சாரமும் ஒன்று தான், நம்ம எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று தான். ஆனால் பாருங்க, இந்த இராணுவம் தான் தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டாங்க தெரியுமா, இந்த இராணுவம் தான் இதெல்லாம் பண்ணிட்டாங்க தெரியுமா அப்படின்னு வாய் கூசாம கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம மக்களை குழப்புவாங்க. ஏண்டா பன்னிஸ்தான் தான் தேவையில்லாம இந்தியா கிட்ட வாலாட்டுச்சு, இந்தியாவோட மக்களை சுட்டு கொன்னாங்க, அதனால தான் பாகிஸ்தான் அடிச்சாங்க அப்படிங்கிற உண்மையை எவனுமே இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு சிங்சா அடிக்கிறாங்க பாருங்க, எவனுமே பேச மாட்டாங்க. குறிப்பா மதன் கௌரி கடந்த காலகட்டங்கள்லேயே பாகிஸ்தானுக்கு எப்படி சொம்படிச்சாப்ல அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றே இந்த புகைப்படம் தான். இதுல என்ன சொல்லியிருக்காப்ல அப்படிங்கிறத பாருங்களேன். பாகிஸ்தான் ரசிகைகளோட ஒரு செல்ஃபியை போட்டுட்டு no hate only love, south is different bro அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காப்ல. எவ்வளோ கேவலமான வேலை பாருங்க, எவ்வளோ கேவலமான வேலை. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய அன்பை வச்சிருக்கிறதாகவும், நார்த் சைடு இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் பாகிஸ்தானை வெறுப்பது போலவும் ஒரு பிம்பத்தை உருவாக்கி பாகிஸ்தானுக்கு அப்படியே நைஸா தடவி விட்டுருக்காப்ல. இதுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய கடுமையான கண்டனங்கள் எழுந்துட்டு இருக்கு. மதன் கௌரியையும் தூக்கிட்டு போங்கப்பா போங்கப்பா அப்படின்னு இன்னைக்கு என்ஐஏ டேக் பண்ணி நிறைய பேர் வீடியோக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. குறிப்பா 2 பாகிஸ்தானியர்கள் கூட மதன் கௌரி நேர்காணல் எடுத்தாப்ல. அந்த நேர்காணல் இன்னைக்கு மிகப்பெரிய பேச்சு பொருளா மாறி இருக்கு. அந்த நேர்காணல்ல நான் நேர்காணலை முழுவதும் பார்த்தேன். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியை கேட்கிறாப்ல. எப்படிப்பட்ட நரேட்டிவை செட் பண்றாங்க பாருங்களேன். பாகிஸ்தான்ல இந்துக்கள் இருக்கிறாங்களா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓஹோ ஒண்ணுமே தெரியாதவங்கள மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி கேட்கிறாப்ல.
Are there Hindus in Pakistan?
Yes, of course.
Yeah?
Yes.
அங்க கோயில்ல பூஜைகள் நடக்குதா, கோவில் இருக்கா அப்படின்லாம் கேட்டுட்டு,
There are temples in Pakistan.
இன்ட்ரெஸ்டிங். இது வரைக்கும் நம்ம வந்து இதை கேள்விப்பட்டதே இல்லை.
அவங்க பதில் சொல்லி முடிச்ச உடனே பாத்தீங்களா இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஆச்சரியமான தகவல் மாதிரி பாகிஸ்தான்ல ஹிந்துக்கள் ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்கிறது போலவும், அங்க ஹிந்துக்களை அங்க இருக்கின்ற பெரும்பான்மை சமூகம் அப்படியே செக்குலர் மாதிரி, இப்ப எப்படி இங்க இந்தியாவில் எப்படி ஃப்ரீயா வாழ்ந்துட்டு இருக்காங்க அதே மாதிரி அங்குள்ள சிறுபான்மை சமூகம் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை, ஒரு நரேட்டிவை செட் பண்ற மாதிரி பேட்டி எடுத்திருக்காங்க. அதுதான் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த மதன் கௌரி போன்ற கல்சடைகளுக்கு உண்மை என்ன அப்படின்னு தெரியுமான்னு தெரியலங்க. பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்சதுல, நம்ம சுதந்திரம் அடைஞ்ச அதே நாளில் தான் அவங்க சுதந்திரம் அடைஞ்சாங்க, அதே ஆண்டில் தான் சுதந்திரம் அடைஞ்சாங்க, 1947. அந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கிற ஹிந்துக்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20 விழுக்காடு, 22 விழுக்காடு ஹிந்துக்கள் அங்கே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாகிஸ்தானில் இருக்கிற ஹிந்துக்களோட எண்ணிக்கை எதுன்னு பார்த்தீங்க எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2 விழுக்காடு ஹிந்துக்கள் மட்டும்தான் பாகிஸ்தானில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் 1947 இங்க இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 விழுக்காடு. ஆனால் இன்னைக்கு டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 விழுக்காடுக்கு மேலே அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். பாகிஸ்தான்ல இருக்கிற இந்துக்களோட எண்ணிக்கை 20 விழுக்காடுல இருந்து 2 விழுக்காடா குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களோட எண்ணிக்கை தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஆனா இதை பத்தியெல்லாம் அந்த மதன் கௌரி போன்ற கல்சடைகள் பேசவே மாட்டானுங்க. I love பாகிஸ்தானுமாங்க, பாகிஸ்தான் ரொம்ப நல்ல நாடுமாங்க, சூப்பரான நாடுமாங்க, ஜனநாயக நாடுமாங்க. அப்பா இவங்க உருட்டுற உருட்டெல்லாம் இருக்கு பாருங்க, உண்மையிலே தாங்கவே முடியாது. பாகிஸ்தான்ல இருக்கிற மக்களும் சரி, பாகிஸ்தான்ல இருக்கிற அரசாங்கமும் சரி, எல்லாமே ஒரே வன்மம் பிடிச்ச தீவிரவாத எண்ணம் கொண்டவங்க தான். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் அந்த அங்கே இருக்கின்ற ஹிந்துக்களோட நிலையை நம்ம சொல்லலாம். எப்படியா 22 விழுக்காடு இருந்த ஒரு சமூகம் இன்னைக்கு 2 விழுக்காடா மாறி இருக்குன்னா எவ்வளவு பெரிய கொடூரங்கள் அங்க நடந்திருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மதன் கௌரி இருக்காப்லயே பஹல்காம் தாக்குதலின் போது ஒரு வீடியோ போட்டாப்ல. அந்த வீடியோல பாகிஸ்தான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஃபாரினர்ஸ் தீவிரவாதிகள் வந்தாங்க அப்படின்னு உருட்டுறாப்ல.
பண்ண ஒரு 4லேருந்து 6 தீவிரவாதிகள் இதுல அட்லீஸ்ட் 2 பேர் ஃபாரினர்.
டேய், பாகிஸ்தான்காரவங்கள ஒத்துக்கிட்டாங்க, நாங்க தான் இந்த சம்பவத்தை பண்ணோம் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு பாகிஸ்தான்காரவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்றதுக்கே வலிக்குது. அதுவும் ஒரே ஒரு இடத்துல பாகிஸ்தான் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காப்ல, அதுலயும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்காப்ல. எப்படின்னா பாகிஸ்தானியர்களா அப்படின்னு சந்தேகிக்கப்படுகின்றது அப்படின்னு ஒரு முட்டை கொடுத்திருக்காப்ல.
ப்ராபப்ளி பாகிஸ்தானிஸ் வந்து இந்தியாக்குள்ள ஊடுருவி இதெல்லாம் பண்ணியிருக்கணும் ரெண்டு பேரு சொல்லிட்டு சந்தேகிக்கப்படுது.
இவ்வளோ கேவலமான ஒரு வாடகை வாயன்களா இருக்காங்க. அதனால இந்த மதன் கௌரி போன்றவர்களை, மதன் கௌரி மட்டும் கிடையாது, இங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த திராவிட கல்சடைகள் இருக்காங்க, அப்புறம் சுந்தரவள்ளி அப்படின்னு ஒரு வாடகை வாய் இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் என்னையே வந்து அலசி ஆராய்ஞ்சாங்கன்னா இந்தியா முழுவதும் உங்களால ஒரு 10 பேரை பிடிக்க முடிஞ்சது அப்படின்னா, தமிழகத்துல மட்டும் நீங்க சல்லடை போட்டு தேடினீங்கன்னா நிறைய பேர் சிக்குவாங்க, நிறைய பேர் சிக்குவாங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான், அதாவது பாகிஸ்தான் டீம் இந்தியாவில இருந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கு, ஹைதராபாத்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் பிளேயர் அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்கல கிரிக்கெட் ரசிகர்கள் உணர்ச்சி வசப்பட்டு கத்துறாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சந்தோஷத்துல முழக்கத்தை போட்டுட்டு இருக்காங்க. அந்த முழக்கத்தை கேட்ட உடனே இங்க திமுக காரனுக்கு கோவம் வந்துருச்சுங்க, கோவம் வந்துருச்சு. இவன் என்ன தெரியுமா சொல்றான், I support Pakistan அப்படின்னு ஹேஷ்டாக்கை போடுறான், பாகிஸ்தானுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு இங்கேருந்து பல பேர் கிளம்பிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட நினைக்கிறேன் சென்னையில் ஒரு மேட்ச் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஜெர்சிகள் ஏகப்பட்ட ஜெர்சிகள் இருக்கு. பாகிஸ்தானை சேர்ந்தவங்களும் ஆச்சரியப்படுறாங்க, யோ எங்க ஊர்ல உள்ளூர்ல நாங்க விளையாண்டாலே இவ்வளோ பேர் ஜெர்சியை போட்டு எங்களை வரவேற்க மாட்டாங்க, ஆனா சென்னையில இவ்வளவு பேர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு பாகிஸ்தான் ரசிகர் ஒருத்தவர் ரொம்ப சந்தோஷத்தோட பேசின வீடியோ கூட அந்த நேரத்தில் வைரலா போச்சு. இதற்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகள். அதுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆதாரத்தோட ஒரு புகைப்படத்தை உங்களுக்கு காட்டுறேன். டிஆர்பி ராஜா அந்த நேரத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. பாகிஸ்தான் ஜெர்சியோட ஒரு உடன்பிறப்பு அப்படியே நின்று கிரிக்கெட்டை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு அவர் மேலே எழுதியிருக்காரு என்ன தெரியுமா, தமிழ் கிரிக்கெட் ஃபேன்ஸ் வாட்சிங் டுடேஸ் மேட்ச் வித் பாகிஸ்தான் ஜெர்சி அப்படின்னு போட்டிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு இவங்க மனசுல எல்லாம் பாகிஸ்தானுக்காக ஒரு அனுதாப குரல் எழுந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த நேரத்தில் இந்த ஜெர்சி மேட்டரை பத்தி அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் சிறப்பான சம்பவத்தை ஒன்று பண்ணியிருக்காரு, பாருங்க.
நீங்க பாருங்க, பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்க. நீங்களே நியாயமா சொல்லுங்க, உண்மையாலுமே நாம் போய் சப்போர்ட் பண்ணணும்னா ஆப்கானிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். அவன் ஊர்ல தாலிபான் இருக்கானுங்க, ஊருக்குள்ளேயே விட மாட்டானுங்க. இவங்க துபாயில தங்கிக்கிட்டு அங்கிருந்து கிரிக்கெட் மேட்ச் ஆடிட்டு இருக்கானுங்க நம்ம ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற பசங்க. திமுக காரன் பாக்குறான், அகமதாபாத்ல இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல நாம பாகிஸ்தானை கேவலப்படுத்திட்டோமா, பாகிஸ்தானுக்கு ஜெய் பாகிஸ்தான் சொல்லலையா, நம்ம தில் தில் பாகிஸ்தான் ஒரு பாட்டு பாகிஸ்தான்ல போடுவாங்க நம்ம ஜனகணமான மாதிரி, அதெல்லாம் போடலன்னு உதயநிதி ஸ்டாலினுக்கு கோவம். இங்க இந்திய பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மேட்சுக்கு இவனுங்களே திமுக உடன்பிறப்புக்கு பாகிஸ்தான் ஜெர்சியை கொடுத்து போய் உட்கார வைக்கிறான் பாகிஸ்தான். ஏங்க நீங்க போய் புகழ்ந்து அந்த மேட்ச் விளங்குமா? பாகிஸ்தான்கார உள்ள வரும்போது பந்தாவா வந்தான். ஒரு ஒரு மேட்சா தோத்து, ஆப்கானிஸ்தானோட தோத்து, அடுத்த மேட்சை தோத்து, தயவு செஞ்சு சென்னையில இருந்து விட்டுருங்கடா, அப்படியே தப்பிச்சு குடிச்சு நான் கராச்சிக்கு போயிடுறோம் அப்படி.
அதாவது எந்த அளவுக்கு திமுக காரவங்களுக்கு நம்ம நாட்டு மேலே உள்ள பற்று எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காரு. அதனால தான் என்ஐஏ தமிழகத்துக்கு வந்தாங்கன்னா அப்படியே ஒத்தையா இல்லை கொத்தா அப்படியே அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ பேர் இங்கே வந்து வத வதன்னு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து இந்த விவகாரத்தில் இன்னொரு செய்தியை பார்த்தேன். உண்மையிலேயே பேரதிர்ச்சிங்க. ஒரு கல்லூரியோட பேராசிரியர் நம்முடைய தேசத்துக்கு எதிராக ஒரு பதிவை போட்டு இன்னைக்கு கைதாயிருக்காப்ல. எந்த பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகா பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலிகான் மஹமதாபாத் அப்படின்னு அவருடைய பேர். எந்த அளவுக்கு மாணவர்கள் மத்தியில பேராசிரியரா யூடியூபரா எவ்வளோ பேர் பாகிஸ்தான் அனுதாபிகளா ஊடுருவி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கல உண்மையிலே மிகப்பெரிய பதட்டமா இருக்கு. இதுலயும் நம்ம தேசத்தோட எதிர்கட்சி தலைவர் ஒன்று இருக்க பப்பு ராகுல் பூந்தி, உண்மையிலே அந்த ஆளுக்கெல்லாம் சூட சொர்ணையே கிடையாதுங்க. சூட சொர்ண வெக்கமான எதுவுமே கிடையாது. என்ன தெரியுமா பேசி வச்சிருக்கு? ஆபரேஷன் சிந்தூர் எத்தனை விமானங்களை நாம் இழந்தோம். ராகுல் காந்தி ராணுவத்தை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரு. ராணுவம் ரொம்ப கிளியரா சொன்னாங்க, நம்முடைய வீரர்கள் எல்லாமே விமானப்படை வீரர்கள் எல்லாமே பத்திரமா வந்துட்டாங்க, பத்திரமா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்த விமானங்களும் பன்னிஸ்தானால சுட்டு வீழ்த்தப்படவில்லை என்று அர்த்தம். அப்படி சொல்லியும் பப்பு இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காப்ல. இப்படி கேள்வி கேட்ட பப்புவை கொண்டாடுறாங்க. ஐயோ தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. எங்க தெரியுமா? பாகிஸ்தான்ல. பாகிஸ்தான் மீடியாக்கள் இன்னைக்கு ஃபுல்லா பிளாஷ் நியூஸை போட்டு பப்பு ராகுல் பூந்திய கொண்டாடிட்டு இருக்காங்க.
भारतीय ऑपोजिशन लीडर राहुल गांधी का मोदी सरकार से एक बार फिर सवाल।
ஏன்னா பாகிஸ்தான்காரனுக்கே கிடைக்காத தகவல், பாகிஸ்தான்காரனை நினைச்சு கூட பார்க்காத தகவலை இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்திருச்சு பாகிஸ்தான் அப்படின்னு பப்பு ராகுல் காந்தி பேசியிருக்காப்ல, அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த ராகுல் பூந்தியெல்லாம் அடிமாட்டா ஒரு கேவலமான ஒரு முட்டாளா இருப்பாப்புல போல இருக்கு. ஒருவேளை இந்திய விமானங்களா பாகிஸ்தான் பன்னிஸ்தான் சுட்டு வீழ்த்தி இருந்தது அப்படின்னா அது உண்மை அப்படின்னா பாகிஸ்தான் இன்னைக்கு புகைப்படத்தை போட்டு அப்படியே பிளெக்ஸ் அடிச்சு பயங்கரமா கொண்டாடி இருப்பாங்களா மாட்டாங்களா?
இன்னைக்கு அடி வாங்கி 9 நகரங்கள் சின்ன பின்ன ஆன பிறகும் இந்த அஃப்ரடி போன்ற பாகிஸ்தானில் இருக்கிற அஃப்ரடி போன்றவர்கள் அப்படியே தெருவில் இறங்கி பயங்கரமாக பார்த்தீங்களா நாங்கள்லாம் வந்து இந்தியாவை இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சும்மா ஒரு நாடகத்தை போட்டு டிராமாவை போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்தியாவோட விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருந்தா அந்த புகைப்படத்தெல்லாம் கையில் ஏந்தி பாகிஸ்தானில் இருக்கிற எல்லா பன்னிஸ்தான் பசங்களும் பயங்கரமாக கொண்டாடி இருப்பாங்களா மாட்டாங்களா? இந்த ஒரு சின்ன அறிவு கூட நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்னு சொல்றதுக்கே ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த பப்பு ராகுல் பூந்திக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க, ஒண்ணுமே கிடையாது, மண்டையில மசாலாவுமே கிடையாது. இப்படி பப்பு ராகுல் பூந்தி மடத்தனமா பேசிட்டு இருக்க வேளையில தமிழகத்தில இருந்து இன்னொரு குரல் வந்திருக்கு. அந்த மானங்கட்ட குரல் என்ன அப்படிங்கிறத கேளுங்க.
உள்ளபடியே உலகத்தில் ஒரு நாடு பயங்கரவாத நாடாக இருக்கும் என்றால் முதலாவது இஸ்ரேல், இரண்டாவது நாடு எது என்று கேட்டால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடு என்று சொல்லலாம்.
எவ்வளவு கேவலமான பேச்சு பார்த்தீங்களா? நம்முடைய நாட்டிலே வாழ்ந்துக்கிட்டு நம்முடைய சாப்பாடையே சாப்பிட்டுட்டு நம்ம நாடு தீவிரவாத நாடாம். அதாவது பாகிஸ்தான் புனிதமான நாடு, ஆப்கானிஸ்தான் புனிதமான நாடு, ஆனால் நம்ம நாடு தீவிரவாத நாடாம். என்னையா இது? எவ்வளோ கேவலமான ஆட்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறே உண்மையிலே ரொம்ப கொடூரமாக இருக்குங்க. ஏபிஜே அப்துல் கலாம் போன்ற ஒரு தேச பக்தர்கள், வீர தேச பக்தர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் இந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கவே முடியல, நம்மளால யோசிக்கவே முடியல. அப்புறம் திருமாவளவன் இருக்கார்பில்ல, அவர் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான போராட்டம்லாம் போராடினார், கடுமையான போராட்டம் பண்ணார், காசாவுக்கு ஆதரவாலாம் பேசினார். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதலை நடத்திட்டு இருக்க இந்த பன்னிஸ்தானுக்கு எதிராக ஒரு நாள் கூட போராட்டம் நடந்ததே கிடையாது இந்த திருமாவளவன். இவங்களோட வேடமே இதுதான், இவங்களோட வேடமே இதுதான். பாகிஸ்தானை பேசணும்னா அப்படியே லைட்டாக லைட்டாக அப்படியே ஓரமாக அப்படி தான் பேசுவாங்க, மொல்ல அப்படியே தடவி விட்டு தான் பேசுவாங்க, மொல்ல மொல்ல நோகாமல் தடவி விட்டு தான் பேசுவாங்க. ஏன்னா சிறுபான்மை ஓட்டு பிச்சை. அதுலேயும் ஒரு காமெடியான ஒரு வீடியோ பார்த்தேங்க, காமெடியான ஒரு வீடியோ பார்த்தேன். ஜவஹர்லா இருக்காப்புல, அவர் தான் பேசியிருக்காப்புல, பாருங்களேன்.
டெல்லியில ஒன்றிய அரசு என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டோம், தமிழ்நாட்டுல இஸ்ரேலோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. தமிழ்நாடு சட்டமன்றம் இஸ்ரேலினுடைய பயங்கரவாத யுத்தத்துக்கு எதிராக நிச்சயமாக சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று நிச்சயமாக வலியுறுத்துவோம்.
என்னையா இது? தமிழக சட்டப்பேரவையில் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றணுமா?
இது தமிழக சட்டப்பேரவை நினைச்சாங்களா இல்ல பாகிஸ்தான்ல இருக்கிற சட்டப்பேரவை நினைச்சாங்களா அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. நம்ம ஐயா ஸ்டாலின்ஜி இருக்கார்ல, அவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் தீர்மானம், நான் தீர்மானம் போடுறேன், தீர்மானம் நிறைவேற்றுறேன்னு சொல்றாருல, அதை நம்பிக்கிட்டு தான் இப்ப சொல்லியிருக்காங்க இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படின்னு. இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் என்ஐஏ தேடி தேடி வேட்டையாடணும். இல்லைன்னா நமக்கு மேலும் பல ஆபத்துக்கள் காத்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பேச்சுக்கள், இந்த செயல்பாடுகள் எல்லாமே உணர்த்தியிருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.